பொட்டுன்னு வச்சிக்கம்மா வெள்ளக்கல்.
பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா, இது பூவாடை வீசி வர பூத்த பருவமா.
போயா, எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு.
ஐயோ பவுனு, இந்த புடவை உன் உடம்புக்கு நிறத்துக்கு ஏத்த மாதிரி எவ்வளவு கச்சிதமா இருக்கு தெரியுமா? இந்த புடவையில் இருக்கிற ஜருகியை விட உன் முகம் என்னமா ஜொலிக்குது தெரியுமா?
இப்பதான் தெரியுதாக்கும்.
பவுனு
பாராத்தா, உன் சேலை எங்க இருக்கு, அது எப்படி சுத்திட்டு இருக்குன்னு பாரு.
ஏன் கத்துற?
நான் இல்லையே.
பின்ன யாரு கத்துனது?
ஏய்யா, உனக்கு எம்மட்டு கொழுப்பு இருந்தா என் சேலை இவளுக்கு கட்டி அழகு பாப்ப. அன்னைக்கு அவகிட்ட பதனி குடிக்கும் போது நினைச்சையா, ஏண்டி பதனில என்னடி மருந்து வச்ச? கல்லு குடிச்சாதான் என் கிறுக்கு இருக்கும். அவ பதனி குடிச்சுபிட்டு இப்படி கிறுக்கு பிடிச்சிட்டு அலையிறிய. அடியே, இந்த புடவையை அவுக்கலனா நானே அவுத்துருவேன்.
ஐயோ வேணாண்டி,
இப்பவே அவ புடவை அவுத்தாகணும், இல்ல உன் வேட்டி உருவிட்டு ரோட்ல விட்டுருவேன்.
ஐயோ வேணாண்டி, வேட்டி அவுத்தா ரொம்ப அசிங்கமா இருக்கு, நானே புடவை அவுத்துறேன்.
ஐயா பானைக்காரர, இது என்ன விலை? இந்த பானை என்ன விலை? இந்த பானை என்ன விலை? ஒண்ணு கூட சரியில்லை.
ஏய், என்ன வந்த ஒவ்வொரு பானையா எடுத்த டொக்கு டொக்குன்னு தட்டி களைச்சு வச்சுட்டு போறியே. ஒப்பனா வந்து அடிக்க வைப்பான், எல்லா பானையும் ஒழுங்கு மாதிரி அடிக்க வச்சு போடான்.
கோவிச்சுக்காதீங்க என்ன, ஜவுளி கடைக்கு போறோம், ரகரகமா துணி எடுத்து போடுறானுங்க. மனசுக்கு பிடிச்சது கிடைக்கலன்னா திருப்பி அடிக்கி கொடுத்துட்டா வரான்.
ஓஹோ, நீங்க அந்த ரேஞ்சுக்கு போறீங்களா? அப்ப ஜவுளி கடைக்கே போக வேண்டியதானே, இங்க என்ன வந்து என் உயிர் எடுக்கிறீங்க?
பானை வாங்கலான்னு வந்தேன், நான் எதிர்பார்த்தது கிடைக்கலையே.
இந்த மண்பானையோட பெருமை தெரியுமாடா உனக்கு?
களிமண் பானையில போய் என்ன பெருமை இருக்கு?
என்ன பெருமையா? மாமியார் உடைச்சா மண்சட்டி, மருமக உடைச்சா பொன்சட்டிடாது. எந்த கஷ்டம் வந்தாலும் மாறுவாடு கடைக்கு போகாத ஒரே பாத்திரம் இதாண்டா. அந்த காலத்துல மண்சட்டியில சோறாக்கி, மண்சட்டியில குழம்பு வச்சு, மண்சட்டியில தண்ணி குடிச்சு வந்தாண்டா 100 வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்கான். இந்த காலத்துல சில்வர் பிளேட்ல சாப்பிட்டு சில்வர் குடத்துல தண்ணி குடிச்சுவன் சீக்கிரமா சீக்கு வந்து செத்து போயிடுறான். இங்க பார், எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் சரி, தங்க பசுமா சாப்பிட்டாலும் சரி, தங்க தட்டுல சாப்பிட்டாலும் சரி, அவன் செத்த அன்னைக்கு சுடுகாட்டுல கொல்லி கூட தங்கத்தில யாரா உடைக்கிறீங்க இல்ல வெள்ளி உடைக்கிறீங்களா? இந்த மண்சட்டியில தாண்டா உடைக்கிறீங்க. ஆட அறிவு கெட்ட நாயே, இங்க பார், குண்டா வலுவலுன்னு இருக்கு, இதுதான் குஷ்பு பானை. இதுல நீ தண்ணி ஊத்தி வச்சீங்கன்னா 24 மணி நேரம் ஐஸ் போட்ட மாதிரி ஜில்லுன்னு இருக்கும். இங்க பாத்தியா, இதுதான் சூப்பர் ஸ்டார் ரஜினி பானை. இதுல நீ தண்ணி எடுத்து குடிக்க வேண்டிய அவசியம் இல்ல. டம்ளரை உள்ள போட்டீங்கன்னா ஜம்ப் பண்ணி தண்ணியோட வாய்க்கு வரும். அதான் நான் மூடி வச்சிருக்கேன். இவ்வளவு ரகரகமான பானைகளை நான் செஞ்சு வச்சிருக்கேன், நீ எதிர்பார்த்தது கிடைக்கலன்னு சொல்ற. இந்த பார், இங்க மட்டும் இல்ல, சட்டி பானை செய்யற எந்த இடத்துல ஒண்ணு பார்த்திருந்தாலும் மண்ணு மிதிக்கிற மாதிரி மிதிச்சு போடுறான்.
ஐயோ,
என்னங்க பதனி எனக்கு 2 பானை கொடுங்க.
பானையில பதினி தான் இறக்கணுமா? கல் இறக்கணும் ஆகாதா? உனக்கு தெரியாத ஆளா இருக்கிறியே, கல் இறக்கி வித்துரு.
இந்த பாருங்க, எனக்கு பதனி இறக்க தான் லைசன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தப்பான காரியங்கள்லாம் நான் செய்ய மாட்டேன்.
6 அடி உயரம், 48 இன்ச்சு பாடி, கால் தூணு மாதிரி, கை உலக்க மாதிரி இருக்கு. இந்த மாதிரி உடம்பு எனக்கு இருந்து மரம் மேல தெரிஞ்சிருந்தா மரத்துல பதினி இறக்க மாட்டேன். கல்லை இறக்கி குடிச்சிட்டு அதே போதையில ஜிவ்வுன்னு ஊருக்குள்ள போய் ராஜாங்க செய்யற தப்பையெல்லாம் தட்டி கேட்பேன். அப்படி எவனாவது எழுத்து என்கிட்ட வந்தா அத்தனை பயிலும் பந்து ஆடிடுவோம், பந்து அடிக்க பந்து. யோ யோ, நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன், நீ பேசாம நிக்கிற. ஒருவேளை ராஜாங்கத்துக்கு வேண்டிய ஆளா? அண்ணா, நான் அந்த மாதிரி எதுவும் பேசலண்ணா. அண்ணா, அங்க போய் சொல்லிடாதீங்கண்ணா, என்ன பின்னிடுவாருங்கண்ணா பின்னி. அண்ணா, இதுல எது வேணாலும் நீங்க எடுத்துட்டு போங்கண்ணா.
என்ன விலைன்னு சொல்லுங்க.
அண்ணா, காசானா முக்கியம், மனுஷன் தானே முக்கியம். அண்ணா, நீங்க எடுத்துட்டு போங்கண்ணா, எடுத்துட்டு உருட்டிட்டு போங்கண்ணா, போங்கண்ணா.
கடைக்காரரே, சீக்கிரம் வாயா.
ஏன்டா வண்டு சாணி உருட்டுற மாதிரி உருட்டிட்டு இருக்க?
இதெல்லாம் மொத்தம் எவ்வளவு கணக்காச்சு பாருங்க.
ஓ, விலைக்கு வாங்க வந்திருக்கீங்களாக்கா? 25 ரூபா ஆச்சு.
25 ரூபாவா? அப்ப இது ரெண்டையும் தூக்கிடுங்க. இப்ப எவ்வளவு ஆச்சு பாருங்க.
15 ரூபா ஆச்சு.
15 ரூபாயா? அப்ப இது ரெண்டையும் எடுத்துருங்க. இப்ப எவ்வளவு ஆச்சு பாருங்க.
10 ரூபா ஆச்சு.
10 ரூபாயா? இது ரெண்டையும் தூக்கிடுங்க. இப்ப எவ்வளவு ஆச்சு பாருங்க.
டேய், உங்ககிட்ட எவ்வளவு பணம் இருக்கு?
25 பைசா.
அடிச்சனா 25 பைசா வச்சுட்டு 25 ரூபாய்க்கு வியாபாரம் பண்ண வந்திருக்கேன். மாவனை, இன்னைக்கு ஏதாவது நீ வாங்கல உன்னை மிதிச்சு போடுவேன்.
அப்ப ஒரு கிளியஞ்சட்டி தாங்க.
ஓடுறா நாயே, ஏறாத, ஓடி போயிரு.
அண்ணே,
என்னடா
ஏதாவது பொருள் வாங்கினா அதுக்கு இலவச இனிப்பா ஒரு உண்டியல் தருவீங்களாமே?
இலவச இணைப்பா? அடிங்க. 25 பைசாவுக்கு ஒரு கிளியாஞ்சட்டி வாங்கிட்டு 1.5 ரூபாய் உண்டியில நீ இனாமா கேக்குறியா? அப்படியே சைட்ல போயிரு. தங்கம் தங்கம், அடி என் தங்கம், பத்திரமாத்து தங்கம். என்ன அடிக்குது? நான் நெருங்கி நெருங்கி வர்றேன், நீ ஒதுங்கி ஒதுங்கி போயிட்டே இருக்க.
நீங்க நெருங்கி நெருங்கி வரத பார்த்தா எங்க என்ன தொட்டுறீங்களோன்னு பயமா இருக்கு.
இங்க பாடுறா, அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து தாலி கட்டின புருஷன் நான் உன்னை தொடக்கூடாதா?
அதுக்கு இல்லைங்க, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை விரதம், அதனாலதான்.
என்னது விரதமா? இப்படி வாரம் பூரா விரதம் இருந்து எங்களை பட்டி போட்டே கொல்லுங்கடி. பொம்பளைங்க இப்படி விரதம் இருந்தா ஆம்பளைங்க விரதத்தை முறிக்க வெளியே போனா சண்டை. இன்னைக்கு நான் விரதத்தை முடிச்சே தீருவேன். அது லட்சம் செலவானாலும் சரி.
ஐயோ,
ஆத்துக்கு பாலம் அவசியம், அது போல பழக்கி பொம்பளை அவசியம். அடி பவுனு, ஆத்துக்கு பாலம் அவசியம், அது போல பழக்கி பொம்பளை அவசியம்.
நினைச்சேன் நீங்க வந்துட்டீங்க.
100 வயசா? இங்க பார், உனக்காக திருநெல்வேலி அல்வா, விருதுநகர் வீச்சு புரோட்டா, மதுரை மறிக்கொழுந்து, திண்டுக்கல் குண்டு மல்லி, மணப்பாறை முறுக்கு, அதை எடுத்து நீ நொறுக்கு. தூத்துக்குடி சாத்துக்குடி, அதை நீ நல்லா பாத்துக்கடி.
எனக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
துன்பத்தில் தானே பவுனி இன்பத்தை காண முடியும். நீயோ மொட்டு விரியாத முல்லை மலர், நானோ ஒரு கட்டிடம் காளை. உன் நெத்தி இருக்கே அது ஞாயிறு, உன் கண்கள் அது திங்கள், உன் வாய் இருக்கே வாய் வாயாது செவ்வாய், உன் கன்னம் புதன், உன் காது வியாழன், உன் உடம்போ ஒரு வெள்ளி, அதில் ஒட்டி இருக்கே துணி அது ஒரு பெரிய சரி.
என்னது?
முதல்ல புடிங்கரி. இப்ப சொல்லு, சுருக்கமா சொல்ல போனா இந்த ஊர்லயே சாமுத்திரிகா லட்சணம் பொருந்திய பொண்ணு நீ ஒருத்தி தான். இதெல்லாம் வாங்கிட்டு வந்தது தப்பா?
தப்புதான்.
என்ன சொல்ற?
நீங்க வாங்கிட்டு வந்தது தப்பு இல்லைங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அது இல்லைங்க, மனசுக்கு பிடிச்ச ஒரு கிடைக்கணும்னா வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கணும்னு ஜோசியர் சொன்னாரு.
மங்களகரமான நாள் தானே.
அதனால இன்னைக்கு விரதம்.
போங்கடி நீங்களும் உங்க விரதமும். வீட்டுக்கு போனா பொண்டாட்டி விரதம், இங்க வந்தா இவ்வளவு விரதமா? ஒரு ஆம்பளை 100 200 கடன் வாங்கி இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிற, இதெல்லாம் வாங்கிட்டு வரதுக்கு முன்னாடி சொல்லிருக்கணும். ஆம்பளை கரிமிச்சம் பண்ணி விடுறாங்க ஐயா. இப்ப நான் விரதத்தை முறைக்கு எங்கடி போவேன்? யாரு கிடைப்பாங்க? போங்கடி. ஆத்துக்கு பாலம் அவசியம், அது போல ஆம்பளைக்கு பொம்பளை இப்ப அவசியம் இல்ல.
என்னது அவசியம் இல்லையா? விரதம் முடிஞ்சு நாளைக்கு வருவேல்ல, அப்ப பாத்துக்கிட்டு போய.